மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்ட் திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். 100% இயற்கை வயகரா, 100% ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மழையில் மிதக்கக்கூடிய பாஜக அரசியலமைப்பு சாசனத்தில் மாற்றத்தை கொண்டு வரணும்னு அடுத்த கட்ட ஆபத்தை கையில் எடுத்திருக்கக்கூடிய RSS. இப்ப பாஜகவுடைய இந்த விஐபி முறையான ஒரு அரசியல் இருக்குல்ல, இதெல்லாம் பார்த்துட்டு இன்னைக்கு இந்து பக்தர்கள் பெரிய அளவுல கொதிச்சு போயிருக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு இந்திய அளவுல மிக முக்கியமான ஒரு செய்தியா மாறி இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கோடி மீடியாக்களோ, எச் ராஜா, அண்ணாமலை மாதிரியான நபர்களோ இப்படி எல்லாம் ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி இன்னைக்கு கண்டும் காணாம தான் போயிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பார்த்தோம்னா பாஜக ஆளக்கூடிய குஜராத்ல, ஹரியானா, ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் இங்கெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு மழையில தாங்க முடியாம பெரிய அளவுல அங்க மூழ்கிட்டு கிடக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டுல ஒரு மழை ஏற்படுதுன்னு வைங்களேன், இங்க என்ன சொல்லுவாங்க, இந்த திராவிட ஆட்சியே இப்படிதான் அப்படி இப்படி சொல்லி, அதாவது வரலாறு காணாத அளவுக்கு ஒரு மழை பெஞ்சு, அந்த மழை பெஞ்சிட்டு இருக்கும்போது தண்ணி தேங்கி நிற்கும். மழை பெஞ்சு முடிச்சோட தண்ணி நமக்கு ஓடிடுது. ஆனா இதே என்ன செய்வாங்கன்னா, இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில் அப்படி செஞ்சிருச்சு, ஊழல் செஞ்சுட்டாங்க, 4000 கோடி ஊழல்னு சொல்லி தமிழ்நாடை இவ்வளவு மோசமா அங்க இருக்கக்கூடிய டெல்லி வரைக்கும் பெரிய அளவுல செய்திகள் போட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அன்னைக்கு கடந்த ஒரு வாரமா குஜராத் அங்க தண்ணியில மிதந்துட்டு கிடக்குது. இது ஒன்றும் சாதாரண குஜராத் கிடையாது, இதுதான் மாடல் குஜராத், இந்தியாவுக்கே இதுதான் முன்மாதிரி, நரேந்திர மோடி உருவாக்கணும் குஜராத்னு சொல்லி இங்க ரொம்ப நாளா ஒரு உருட்டு ஒண்ணு உருட்டி வச்சிருக்கிறாங்க. அந்த குஜராத்தோட உண்மை முகம் என்ன அப்படின்னு இன்னைக்கு மொத்த குஜராத்துமே இன்னைக்கு பார்த்துட்டு கிடக்குது. சும்மா இல்ல, கிட்டத்தட்ட 29 வருஷமா தொடர்ந்து பாஜகவே அங்க ஆட்சியில இருந்துட்டு இருக்குது. 1995ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து பாஜகவுடைய ஆட்சி. இதுல நடுவுல நரேந்திர மோடி 13-14 வருஷம் நரேந்திர மோடி முதலமைச்சரா இருந்த ஒரு இடம். அப்ப அப்பேற்பட்ட இடத்துல ஒரு மழைக்கு கூட தாக்கு பிடிக்க மாட்டேங்குது. தாக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு குறிப்பா குஜராத்தோட முக்கியமான நகரமா இருக்கக்கூடிய தொழில் நகரம்னு சொல்லக்கூடிய சூரத்துடைய பகுதி, இந்த சூரத்துடைய பகுதிகள்லாம் பெரிய அளவுல மழையில பாதிக்கப்பட்டு ஒரு கார் மூழ்கக்கூடிய அளவுக்கு கார்கள் எல்லாம் மூழ்கிறது. அங்க இருக்கக்கூடிய கடைகள்ல தண்ணி புகுந்து போய் ஒரு கட்டத்துல அங்க இருக்கக்கூடிய கோவில், சூரத்துல இருக்கக்கூடிய கிம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு, அங்க இருக்கக்கூடிய ஹரிஹர மகாதேவ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோவில், அந்த கோவிலுக்குள்ளுமே நீர் புகுந்துருச்சு. நம்ம என்ன கேக்குறோம், இதே மாதிரி ஒரு கோவிலுக்குள்ள தண்ணி போகக்கூடிய ஒரு நிலைமை தமிழ்நாட்டுல ஏற்பட்டிருந்தா இந்த சங்கி கூட்டத்தை நம்ம கையில பிடிச்சிருக்க முடியுமா? ஒண்ணு கரண்ட கால அளவுக்கு தண்ணி வந்ததுக்கு அண்ணாமலை கப்பலை தூக்கிட்டு ஓடின ஒரு ஆளு. ஆனா இங்க இவ்வளவு பெரிய தண்ணி ஏற்பட்டுச்சு, கோயிலுக்குள்ள தண்ணி ஏற்பட்டுருச்சு, கார்கள் எல்லாம் ரோட்ல மிதக்கக்கூடிய ஒரு நிலைமை. இதுல ஒரு கட்டத்துக்கு எந்த அளவுக்கு போயிருச்சுன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இடுப்பளவு தண்ணி. அதுதாங்க பெரிய கொடுமை. ஒரு போலீஸ், அதாவது மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பாதுகாப்பு தேடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவாங்க. இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸுக்கே பிரச்சனை, வேற எங்க போவாங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் குஜராத்தோட நிலைமைகள் அவ்வளவு மோசமா இருந்துட்டு இருக்குது. போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள இடுப்பளவு தண்ணி வரக்கூடிய அளவுக்கு, அங்க இருக்கக்கூடிய முக்கியமான சாலைகள் எல்லாம் மிதந்து போகக்கூடிய அளவுக்கு, மழைக்கு பிறகு அந்த சாலைகளோட நிலைமையை பார்க்கணுமே, குண்டும் குழியுமா அவ்வளவு மோசமான நிலைமைகள். அதாவது பொதுவாகவே வடமாநிலத்துடைய முன்னேற்றங்கள் கல்வி ரீதியாக எந்த பெரிய ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியாது.
மருத்துவ ரீதியா எந்த ஒரு பெரிய அளவுல முன்னேற்றத்தை பார்க்க முடியாது. அப்படி மருத்துவ ரீதியாக அங்க முன்னேற்றம் இல்லாதாலதான் இன்னைக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் தான் ட்ரீட்மெண்ட் எடுக்க வராரு, வட மாநிலத்துல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கல. அப்ப கல்வி ரீதியாவோ மருத்துவ ரீதியாவோ பொருளாதார ரீதியாவோ எந்த ஒரு முன்னேற்றமும் அங்க வட மாநிலங்கள் இல்லைன்னு பார்த்தோம்னா, ஆனா 29 வருஷமா நாங்க இந்த பாஜக நாங்க ஆளக்கூடிய குஜராத் இதுதான் இந்தியாவுக்கே நாங்க மாடல் அப்படின்னு மாடல் சொல்லக்கூடியவங்க, அந்த குஜராத்தோட நிலைமை இவ்வளவு மோசமா இருக்குது. ஆனா இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைமை ஏற்பட்டாலும் அதெல்லாம் கண்டுங்காணாம போயிடுவாங்க. கோடி மீடியாக்கள், ஹெச் ராஜா, அண்ணாமலை மாதிரியான நபர்கள் அதை கண்டு காணாம நகர்ந்து போயிட்டு இருப்பாங்க. ஹரியானாவில ஒரு பக்கம் பார்த்தோம் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ஹரியானா, அங்கேயுமே கடுமையான மழையில அங்கேயுமே பெரிய அளவுல தண்ணீர் தேங்கி நின்றுட்டு மக்களோட இயல்பு வாழ்க்கை பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல குறிப்பா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ராஜஸ்தானோட நிலைமை தான். ராஜஸ்தான் எல்லாம் பார்த்தோம்னா ஹாஸ்பிட்டலுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. நம்ம சென்னையில எவ்வளவு பெரிய வெள்ளம், அதாவது 2014 நமக்கு வந்த வெள்ளம்ங்கிறது அது ஒட்டுமொத்தமா தண்ணியை திறந்து விட்டதாலதான் அவ்வளவு பெரிய பாதிப்பு. ஆனா அப்பேற்பட்ட பாதிப்புல கூட எங்கேயுமே ஹாஸ்பிட்டலுக்குள்ள இவ்வளவு பெரிய தண்ணி புந்து பேஷண்ட்லாம் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைமை நம்ம சந்திக்கல. ஆனா ராஜஸ்தான்ல பாஜக ஆட்சி செய்யக்கூடிய ராஜஸ்தான்ல ஹாஸ்பிட்டலுக்குள்ளேயே தண்ணி வந்துட்டு பேஷண்ட்டுகள் பெரிய அளவுல அங்க பாதிக்கப்படக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இது மாதிரியான நிலைமைகள் இருக்குது. இதை தான் இவங்க டபுள் என்ஜின் சர்க்கார் அப்படின்னு சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த டபுள் என்ஜின் சர்க்காரோட அடுத்த கட்டத்தை பாருங்க. ஒரு பக்கம் மழையில அப்படி கிடக்குதா, அதுக்கப்புறம் பார்த்தோம்னா மத்திய பிரதேசம், பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மத்திய பிரதேசத்துல அங்க முக்கியமான நகரமா இருக்கக்கூடிய போபாலுடைய பகுதி. இந்த போபால்ல ஒரு பாலம் ஒண்ணு கட்டினாங்க, ஒரு ரயில்வே மேம்பாலம் அப்படின்னு சொல்லி ஒரு பாலம் ஒண்ணு கட்டினாங்க. அப்படி வளைஞ்சி நளைஞ்சி பாம்பு மாதிரி ஒரு பாலம் ஒண்ணு கட்டினாங்க. இந்த பாம்போட இந்த வளைவுடைய முக்கியமான ஒரு பகுதியில பார்த்தோம்னா 90 டிகிரி கட்டிங் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பாலம் வந்து இப்படி திரும்பணும், அந்த இடத்துல பார்த்தா 90 டிகிரி. பொதுவாகவே ஒரு பாலத்துல ஒரு டர்னிங் இருக்கணும் அப்படின்னா அது 45 டிகிரி இருக்கணும். அப்படியே வண்டி ஓட்டிக்கிட்டே வந்து அதே போக்குலேயே அப்படியே வந்து திரும்பணும். அப்பதான் அந்த வண்டி எங்கேயுமே ஆக்சிடென்ட் ஆகாது, அது எங்கேயுமே டிராஃபிக் ஆகாதால 45 டிகிரி தான் எல்லா இடத்துலயும் வைப்பாங்க. அப்படியே அழகா திரும்பிடணும். ஆனா இங்க பாலம் கட்டின அந்த vadakku இன்ஜினியர் என்ன பண்ணிருக்காங்க, 90 டிகிரி வச்சிருக்கான். இப்படி போய் இடிச்சு இப்படி திரும்பி இப்படி போய் திரும்பணும். 90 டிகிரி வச்சிருக்கிறதால இது என்ன ஆகும்னா, இப்ப நைட் டைம்ல அங்க ஸ்பீட் பிரேக்கும் இல்ல. இப்ப நைட் டைம்ல யாராவது கவனிக்காம வந்துட்டா நேரா போய் இடிச்சு அந்த பக்கம் உழுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். இப்ப அந்த 90 டிகிரிங்கிறதால நேரா போயிட்டு அவன் லெஃப்ட் திரும்பி அதுக்கப்புறம் திரும்பும் போது இங்க பின்னாடி ஃபுல்லா டிராபிக் ஜாம் ஏற்படும். ஒரு அடிப்படை அறிவு, ஒரு கொத்தனார் கூட ஒரு தெளிவா கட்டிடுவாரு. ஆனா வடக்குல இருக்கக்கூடிய இன்ஜினியர்கள் இவ்வளவு அறிவாளித்தனமா கட்டி வச்சிருக்காங்க. இது கீழே ரயில்வே கீழே போயிட்டு இருக்கு, ட்ரெயின் போயிட்டு இருக்கு, அதுக்கு மேல கட்டக்கூடிய மேம்பாலம் இந்த லட்சணத்துல கட்டி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இது பெரிய அளவுல சர்ச்சை ஏற்பட்டு பெரிய அளவுல மக்கள் கேள்வி கேட்ட பிறகு இப்ப நாங்க அந்த பாலத்துல சில மாற்றங்கள் கொண்டு வந்துடுறோம் அப்படின்ட்டாங்க. ஆனா மக்கள் தொடர்ந்து கோடி மீடியாக்கள் இதை பேசல, மக்கள் தொடர்ந்து இதை கேள்வி கேட்டதுக்கு பிறகு இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க, மத்திய பிரதேச பாஜக அரசு என்ன பண்ணிருக்காங்க, அதுல வேலை செஞ்ச இந்த இன்ஜினியர்கள், அந்த இன்ஜினியர் 7 பேரை நாங்க சஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி இன்ஜினியர்களை சஸ்பெண்ட் பண்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம், இந்த பாலம் இன்னைக்கு ஏதோ கட்டல, கிட்டத்தட்ட 10 வருஷமா அந்த பாலத்தோட வேலை நடந்துட்டு இருக்கு. அப்ப 10 வருஷமா அந்த இடத்துல போய் அந்த பிரிட்ஜ் எப்படி கட்டப்பட்டு இருக்கு, அந்த கட்டுமான பணிகள் சரியா நடக்குதா, சரியான முறையில் வேலை நடக்குதான்னு சொல்லி இதை யாருமே நீங்க போய் தலைவர்கள் யாரும் போய் பார்க்கலையா? அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏவோ, அங்க இருக்கக்கூடிய ரயில்வே துறை அமைச்சரோ, ரயில்வேயோட முக்கியமான அதிகாரிகளோ யாருமே அதை போய் பார்க்காததால தானே இப்படி ஒரு பாலம் கட்டியிருக்கீங்க. அப்போ முறையா தண்டனை கொடுக்கறாந்தா எம்பிக்கு எம்எல்ஏக்கு தான் நீ தண்டனை கொடுக்கணும். அவங்களெல்லாம் சேஃப் ஜோன்ல தள்ளி விட்டுட்டு இங்க பாலம் கட்டின இன்ஜினியர் 7 பேர் இருக்கிறாங்க, 7 பேரை நாங்க சஸ்பெண்ட் பண்ணிடுறோம்னு சொல்லி இதை பூசி மொழுகக்கூடிய ஒரு வேலைகள். அப்போ ஒரு பிரிட்ஜு கூட முறையா கட்ட முடியாத அளவுக்கு நம்ம தமிழ்நாட்டுல வந்து பாருங்களேன், கிண்டியில இருக்கக்கூடிய கத்திப்பாரா பிரிட்ஜ் எடுத்துக்கோங்க, அவ்வளோ ஒரு அழகான கட்டமைப்பு, மிக முக்கியமான இடத்துல இருக்குது. ஒரு பக்கம் போரூர், ஒரு பக்கம் ஏர்போர்ட், இந்த பக்கம் சைதாப்பேட்டைன்னு சொல்லி எல்லா இடங்களுக்கும் போகக்கூடிய அவ்வளோ அழகான ஒரு கட்டமைப்பு நம்ம கிண்டி கத்திப்பாரால இருக்கும். ஆனா இங்க வடக்குல இருக்கிறது ஒரு டர்னிங் கூட 45 டிகிரி வைக்கிற இடத்துல போய் 90 டிகிரி வச்சு இப்படி வைக்கக்கூடிய அளவுக்கு தான் அங்க பாஜகவுடைய ஆட்சி இந்த லட்சணத்துல அங்க இருந்துட்டு இருக்குது. சரி, இதெல்லாம் விட்டுருங்க. இந்து மதத்தை வச்சுதான் இங்க ஒரு அரசியலை பண்றாங்க. இந்துக்களுக்கான ஆட்சி, நாங்க இந்து மதத்தை காப்பாத்த வந்தவங்க, இந்துக்களை வீதிக்கு வாருங்கள் அப்படியெல்லாம் அரசியல் பண்றாங்களே, அந்த இந்துக்களுக்காச்சும் முறையான ஆட்சி செய்யறாங்களான்னு பார்த்தா அது அதை விட கொடுமை. இப்பதான் ஒடிசாவுல பாஜக ஆட்சியை பிடிச்சாங்க. அங்க அவங்களுடைய கூட்டணி, ஒரு கூட்டணி கட்சி மூலியமா அங்க இத்தனை நாள் வண்டி ஓட்டிட்டு இருந்தாங்க. இப்ப அந்த கூட்டணி கட்சியை பிஜு ஜனதா தளத்தை ஒரு ஓரம் கட்டி விட்டுட்டு பாஜக இங்க இப்ப ஆட்சியை பிடிச்சிட்டாங்களா? அங்க ஒடிசாவுல முக்கியமான கோவில் பூரி ஜெகநாதர் கோவில். அந்த பூரி ஜெகநாதர் கோவிலை வச்சுதான் தேர்தலில் பிரச்சாரம் பண்ணாங்க. இந்த பூரி ஜெகநாதர் கோவிலை இதோட இந்த தங்கங்கள்லாம் சேமிச்சிருக்கக்கூடிய அந்த புதையலுடைய சாவியை வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேவலமான ஒரு அரசியல் பண்ணாங்க இல்லையா? அந்த பூரி ஜெகநாதர் கோவில்ல இப்ப திருவிழா நடந்துட்டு இருக்குது. இந்த திருவிழா கிட்டத்தட்ட ஒரு 9 நாள் நடக்கும்னு நினைக்கிறேன். அதுல ஒரு 3 தேர் இழுப்பாங்க. இந்த 3 தேர் இழுக்கிறதா ரொம்ப பிரசித்தி பெற்ற அந்த திருவிழா. அந்த திருவிழாவுல பார்த்தோம்னா இப்ப கூட்ட நெரிசல். அந்த கூட்ட நெரிசல்ல 3 பொதுமக்கள் அநியாயமா பலியா இருக்கிறாங்க. கடுமையான கூட்ட நெரிசல், 50க்கும் மேற்பட்டவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க. இன்னமும் பலி எண்ணிக்கை உயர்ந்துருமோ அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கக்கூடிய அளவு தான் அவ்வளவு பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க. சரி, கோவில் திருவிழா கூட்டம் இதனால உயிர் அந்த கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாங்களா அப்படின்னா அதுதான் அங்க கிடையாது. அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் இன்னைக்கு கொதிச்சு போய் அங்க பேட்டி கொடுக்குறாங்க. இங்க முறையான பேசிக் லெவல்ல இருக்கக்கூடிய எந்த ஒரு பாதுகாப்புமே செய்யலைங்க. போலீஸ் தேவையான அளவுக்கு போலீஸ் இல்ல. இப்ப ஏற்பட்ட பாதிப்பு ஏற்படணும் முறையான முறையில் அங்க ஆம்புலன்ஸ் வரல. ஒரு ஃபயர் என்ஜின் வந்து அவங்களுக்கு தேவையான ஃபயர் என்ஜின் சேர்ந்த தீயணைப்பு வீரர்கள் அவங்க முறையான முறையில பாதுகாப்பு பணியில இருக்கிறது. இப்படி எந்த ஒரு கட்டமைப்புமே உங்களுக்கு செய்யல. இவங்க செஞ்சது முழுக்கவே விஐபி ஸ்பெஷல தான் அவரை வச்சிருந்தாங்க. விஐபி தரிசனம் அதுன்னு சொல்லி விஐபி தனி பாதையை வச்சிருக்காங்க. எல்லாமே விஐபிகளுக்கு தேவையான எல்லா பாதுகாப்பும் பயங்கரமா வச்சிருந்தாங்க. இதுல கொடுமை என்னன்னா, அந்த விஐபிகள் தரிசனம் இருக்கு இல்லையா, அந்த விஐபிகள் வெளியேறக்கூடிய வழியை பொதுமக்கள் வெளியேறக்கூடிய வழியில வடிச்சிட்டாங்க. பொதுமக்கள் வழியை திடீர்னு லாக் பண்ணிட்டு விஐபிகள் அந்த பக்கம் சேஃபா வெளியேற்றி விட்டுட்டு அதுக்கப்புறம் பொதுமக்களை திறந்து விடலான்னு பண்ணியிருக்கிறாங்க. இதுல அந்த விஐபிகள் வெளியேறக்கூடிய அந்த நேரத்துல பொதுமக்கள் இங்க ஜாம் ஆயிட்டாங்க. அவ்வளவு பெரிய கூட்டம் அந்த இடத்துல ஜாம் ஆகி போனதால இப்பேற்பட்ட நிலைமையில தேவையான அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வைக்காதால, ஏன்னா பிரசித்தி பெற்ற ஒரு கோயில் அவ்வளவு கூட்டம் வரும்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். அப்ப பாதுகாப்பு தேவையான எந்த ஒரு கட்டமைப்பு அங்க செய்யாதால அநியாயமா 3 உயிர்கள் அங்க பலி போயிருக்குது. அப்ப இப்பேற்பட்ட ஒரு நிலைமை வந்ததுக்கு அப்புறம் 3 உயிர் போயிருச்சு அப்படின்னு ஆனதுக்கு அப்புறம் ஓகே ஓகே அந்த 3 இறந்து போனவங்களுக்கு தலா 25 லட்ச ரூபா நாங்க நிவாரணம் கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அந்த காசை கொடுத்து அவங்க வாயடைக்கக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிடறாங்க. இதே தானே கும்பமேளாவில் இதே தானே செஞ்சாங்க. கும்பமேளா அப்படி கும்பமேளா இப்படி கும்பமேளா பில்டப்லாம் கொடுத்தாங்க.
அந்த கும்பமேளா கூட்ட நெரிசல்ல 30க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் அநியாயமா இறந்து போனாங்க. அது 30ன்றது, அதுக்கப்புறம் அது 82 உயிர்கள் அப்படிங்கிறத பிபிசி கள ஆய்வு பண்ணி ஒவ்வொரு மாநிலங்களுக்கு போய் அந்த இறந்தவங்களை போய் ஒவ்வொரு குடும்பமா போய் சந்திச்சு கள ஆய்வு பண்ணி அது 82ன்றதை பிபிசி வெளியில கொண்டு வந்தாங்க. அப்ப இந்துக்களுடைய உயிரை கூட அதை மறைக்கக்கூடிய விதத்துலதான் இங்க பாஜக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பேர் வெளியில காட்டிக்கிறதுனா நாங்க இந்துக்களுக்கான ஆட்சி செய்யறோன்றது. அப்போ ஒரு மழையில கூட ஒரு முறையான ஒரு ஆட்சி செய்யறது கிடையாது. ஏன்னா குஜராத்ல நீங்க பொதுமக்கள் அங்க புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஒரு எம்பி வரலங்க, ஒரு எம்எல்ஏ வரல, சாப்பாடுக்கு தேவையான எந்த ஒரு வசதியுமே எங்களுக்கு வரல, ஆம்புலன்ஸ் வர்றதுக்கான எந்த ஒரு வழியுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமையில குஜராத் இருக்குன்னு சொல்லி குஜராத் மக்கள் அடிப்படை வசதி இல்லாம குஜராத் மக்கள் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாலம் மேம்பாலம் கட்டினாலும் இது பெரிய அளவுல மக்களோட பயன்பாட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்த்து கட்டுறது கிடையாது. கோவிலை வச்சுதான் அரசியல் செய்யறாங்க. அந்த கோவிலுக்கு தேவையான திருவிழாவை கூட முறையான பாதுகாப்பு வசதிகள் செய்யறது கிடையாது. காரணம் என்னன்னா, இவங்க மக்களோட நலனுக்காக ஆட்சி செய்யறதுல அந்த மதத்தை ஒரு காரணமா காட்டி மதவெறி கொண்டு ஆட்சி தானே செஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒண்ணும் இல்ல, இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம், அசாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர் இன்னைக்கு ஒரு பேட்டி, ஒரு RSS ஓட மீட்டிங் நடக்குது. RSS உடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய ஹோசபலே அவர் ஒரு பக்கம் பேசுறாரு. இங்க அசாமுடைய முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா இவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டு இவங்களோட கருத்து என்ன, இப்ப என்ன சொல்ல வராங்க அப்படின்னும் போது, இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல இருக்கக்கூடிய சோசியலிசம், செக்யூலரிசம் இதை ரெண்டுமே தூக்கிடணும். சோசியலிசத்தை எடுத்துடணுமா, மதச்சார்பின்மையை எடுத்துடணுமா, இதெல்லாம் எடுத்துட்டு இதெல்லாம் வந்து காங்கிரஸ் உள்ள வழிகட்டாம திருத்துறாங்க. எமர்ஜென்சி பீரியட் 1975 எமர்ஜென்சி இந்திரா காந்தி கொண்டு வரும்போது அன்னைக்கு இதை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதனால இந்த சோசியலிசம், செக்யூலரிசம் இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சாசனத்துல இது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இப்போ அரசியலமைப்பு சாசனத்துல கை வைக்கக்கூடிய அடுத்த கட்ட அபாய நிலைமையை போய் நோக்கி போயிட்டாங்க. இப்போ சோசியலிசம்னா என்ன? எல்லாருக்குமே எல்லாமே கிடைக்கணும். ஒரு பணக்காரனுக்கு மட்டுமே எல்லாமே கிடைச்சிடக்கூடாது. எளிய மக்களுக்கு எல்லா வசதிகளும் கிடைக்கணும். கல்வி, பணம், பொருளாதாரம், கல்வி, மருத்துவம் எல்லாமே எல்லா மக்களுக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் சோசியலிசம். ஒரு செக்யூலரிசம், இங்க வந்து நாடு, இந்திய நாடுங்கிறது ஒரு ஜனநாயக நாடு, எல்லாருக்குமான நாடு. அப்ப இங்க மத ரீதியாவோ ஒரு ஜாதியான ரீதியாவோ ஒரு இன ரீதியாவோ இங்க எந்த மக்களுமே கூறுபடக்கூடாது. யாருக்குமே ஜாதி பார்த்து மதம் பார்த்து அரசியல் செய்யப்படக்கூடாது. எல்லாருமே சரிசமமா நடத்தப்படணும் அப்படிங்கறதான் இந்த சோசியலிசம், செக்யூலரிசம். இந்த ரெண்டு வார்த்தைகள் அரசியலமைப்பு சாசனத்திலே இருக்கக்கூடாது. அந்த வார்த்தைகளை கண்டாலே உங்களுக்கு அலறுது. அப்ப என்னன்னா சோசியலிசத்துக்கு எதிரானவங்க. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கே எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு வாழ்றாங்க. அதனாலதான் பூரி ஜெகநாதர் கோயில்ல விஐபிகளுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஏற்பாடு பண்ணி பொதுமக்களை சாவடிக்கக்கூடிய நிலைமைக்கு போச்சு. செக்யூலரிசத்துக்கு எதிரானவங்க தான். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு பேரை வச்சு ஆட்சி செஞ்சுட்டு இங்க சிறுபான்மையினா இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பழங்குடியின மக்கள் இவங்க எல்லாரையுமே போட்டு அவங்கள நசுக்கி நாசப்படுத்தி அவங்க பேர்ல ஒரு வெறுப்பு அரசியல் செய்யறது தான் பாஜக அரசு முக்கியமான ஒரு நோக்கம். அப்ப அதுக்கு ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறது தான் இந்த சோசியலிசம், செக்குலரிசம். இங்க வந்து சோசியலிசம் இருக்கக்கூடாது, மதச்சார்பின்மை என்ற வார்த்தையே இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதுல ஹிமந்த பிஸ்வா சர்மா சொல்றாரு, நான் ஒரு தீவிர இந்து, நான் எல்லாம் மதசார்பற்றவனா இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்றாரு. அப்போ ஒரு முதலமைச்சர் பொறுப்புல இருக்கக்கூடிய நபர் எல்லா மக்களுக்கான ஆட்சி செய்யணுங்கிறதா அவர் பதவி ஏற்கும் போதே, அந்த சாசனத்துல பதவி ஏற்கும் போது நான் ஜாதி இனம் எதுவுமே பார்க்காம மக்கள் எல்லா மக்களுக்கான ஒரு முதலமைச்சரா இருப்பேன்னு சொல்லி தான் பதவி பிரமாணம் செஞ்சுக்கிறாங்க.
ஆனா இப்ப பதவி வந்ததுக்கு பிறகு என்னன்னா, நான் மதச்சார்பற்றவன்லாம் நான் கிடையாது, நான் ஒரு தீவிர இந்து அப்படின்னு செயல்படுறாரு. தொடர்ந்து ஹிமந்த பிஸ்வா சர்மாவுடைய ஆட்சியில இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவர் பேசக்கூடிய ஒரு வன்மையான கருத்து எல்லாமே RSS தீவிர RSS உறுப்பினரோட மோசமா பேசக்கூடிய ஒரு நபர் இன்னைக்கு மேடையில வந்துட்டு நான் தீவிர இந்து, நான் மதச்சார்பற்றவன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி பேசுறாங்கன்னா இந்த RSS சங்கிகள் இவ்வளவு மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருக்கிறாங்க. எதனாலதான் இப்ப அவங்க அந்த மேடையில அந்த அங்க இருக்கக்கூடிய RSS உடைய பொதுச் செயலாளர், இந்த பாஜக முதலமைச்சர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த அரசியலமைப்பு சாசனத்துல இருந்து செக்யூலரிசம், சோசியலிசம் இந்த வார்த்தையை நீக்கிறணும். அப்படி நீக்கிறதுக்கான பொற்காலம் தான் இது. இந்த பாஜக மோடியோட ஆட்சிங்கிறது அதை நீக்கிறதுக்கான ஒரு பொற்காலமா இருக்குது. RSS சேர்ந்த அறிவுஜீவிகள் எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து சீக்கிரமே இந்த பேரெல்லாம் நீக்கிறணும் அப்படின்ற ஒரு கட்டத்துக்கு போயிட்டு இருக்காங்க. அப்படின்னா இந்த சங்கிகள் எப்பேற்பட்ட ஒரு அபாய கட்டத்தை நோக்கி இந்தியாவை தள்ளிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கறத நமக்கு விளங்க முடியுது. அதனாலதான் இவங்க மக்களுக்கான ஆட்சி செய்ய முடியாம, மக்களுடைய தேவையை நிவர்த்தி செய்ய முடியாம மதவெறியை மட்டுமே மையமா வச்சு ஆட்சி செய்யறதாலதான் பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அந்த வட மாநிலங்கள் அங்க சீரழிஞ்சு போயிட்டு இருக்குது. இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.